வாரத்தில் 2 முறை 3 வகை மீன்கள் உடலுக்கு தேவையான அனைத்து ஆரோக்கியத்தையும் கொடுக்குதே. பொதுவாக மருத்துவரிடம் கேட்கும் பொழுது கறியை விட மீனை வாங்கி சாப்பிடுங்கள், அதில் உங்கள் உடலுக்கு தேவையான சத்துக்களை தானாக கொடுத்துவிடும் என்று கூறுவார்கள். அது எல்லாம் பொய்யில்லை. நீங்கள் தினமும் கறி சாப்பிட்டால் உங்கள் உடலில் ஏற்றுக்கொள்ளுதோ இல்லையோ, மீன் சாப்பிட்டால் ஒன்றுமே செய்யாது, சத்துக்களை மட்டும் அள்ளி கொடுக்கும். அதுவும் ஒரே மீன்களை வாரம் முழுவதும் வாங்கி சாப்பிடாமல் ஒவ்வொரு வாரமும் மீனை மாற்றி சாப்பிட்டு பாருங்கள். அந்த மீன்கள் உங்கள் உடலுக்கு தேவையான சத்துக்களை அள்ளி தருகிறது. முக்கியமாக வஞ்சிரம், சாலை, மத்தி போன்ற மீன்களில் நிறைந்திருக்கும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மூளையின் நரம்பணுக்களை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். இந்த ஒமேகா 3 தான் குழந்தைகளின் அறிவாற்றலை கூர்மையாக்கி பெரியவர்களின் மன அழுத்தத்தை குறைத்து கவனத்தை அதிகரிக்க உதவுகிறது. ஆராய்ச்சிகளின்படி தினமும் 2 துண்டு மீன் சாப்பிட்டாலே மூளையின் நினைவாற்றல் 10 மடங்கு மேம்படும். தொடர்ந்து மீன் சாப்பிடும் பழக்கம் உள்ளவர்களுக்கு மனநலம் தொடர்பான பிரச்சனைகள் குறைவாகவே இருக்கும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். மேலும் மன அழுத்தம், பதட்டம் போன்றவரையும் இது கட்டுப்படுத்தும். குழந்தைகளுக்கு வாரத்தில் சில நாட்கள் மீன் கொடுத்தால் அவர்கள் படிப்பில் வேகமாக முன்னேறுவார்கள். குறிப்பாக கணக்கு, அறிவியல் போன்ற பாடங்களில் நினைவாற்றல் அதிகம் தேவைப்படும். அந்த திறனை வளர்க்க மீன் உணவு ஒரு இயற்கையான மருந்தாகவே வேலை செய்கிறது. அதேபோல் வயதானவர்களுக்கு நினைவழிவு வராமல் தடுக்கவும் மீன் சாப்பிடுவது பெரும் துணையாகும். பெரியவர்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் இதய நோய் அபாயத்தை தடுக்கவும் மீன் முக்கிய பங்கை வகிக்கிறது. அதில் உள்ள புரதச்சத்துக்கள், வைட்டமின் டி, B12 போன்றவை எலும்பு வலிமையாகவும் உடல் சக்தியையும் அதிகரிக்கும். அதே சமயம் கல்லீரல் ஆரோக்கியத்தையும் காக்கும் தன்மை கொண்டது. மீனில் இருக்கும் சத்துக்கள் மூட்டு வலி, கண் பார்வை குறைவு, உடல் சோர்வு போன்றவற்றையும் தடுக்கும். தினசரி உணவில் மீன் சேர்த்து கொண்டால் நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். அதனால்தான் பண்டைய காலத்திலிருந்தே கடற்கரை பகுதிகளில் வாழும் மக்கள் நீண்ட ஆயுளில் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மீன் வகைகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி நன்மைகள் இருக்கின்றன. வஞ்சிரம் மீன் நினைவாற்றலை அதிகரிக்க, சாலை இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க, மத்தி எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. அதோடு வவ்வால் மீன் கர்ப்பிணி பெண்களுக்கு இரும்பு, புரதம் நிறைந்ததால் நல்லது. கொடுவா நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். சிங்கிள் தசைகள் பலப்பட உதவும். ஐலா இதய நலனுக்கு சிறந்தது. சிறு நண்டு எலும்பு வலிமைக்கு கால்சியம் தரும். சுறா உடல் சக்தியை அதிகரிக்கும். கணவாய் புரதம் நிறைந்ததால் வளர்ச்சிக்கு உதவும். பனங்கொத்தி மீன் எடை குறைக்க உதவுகிறது.